Sainath Builders, ready to occupy new flat for sale in Selaiyur and Rajakilpakkam.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
நமது நாட்டின் மிக முக்கிய உளவு அமைப்புகளில் ஒன்றான ரா எனும் ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங்கின் தலைவர் ரவி சின்ஹா ஜூன் முப்பதில் ஓய்வு பெறுகிறார். அந்த பதவிக்கு பஞ்சாப் கேடரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது பேட்ச் ஐ பி எஸ் அதிகாரியான பராக் ஜெயினை நியமித்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. தற்போது ரா உளவு அமைப்பில் ஏவியேஷன் ரிசர்ச் சென்டர் தலைவராக பணியாற்றும் பராக் ஜெயின் ஜூலை ஒன்றில் ரா தலைவராக பொறுப்பேற்க உள்ளார். அவர் இரண்டு ஆண்டுகளுக்கு அந்த பதவியில் நீடிப்பார். Parag Jain I P S operation Sindoor உள்ளிட்ட பல முக்கிய ராணுவ நடவடிக்கைகளில் உளவு அதிகாரியாக பணியாற்றியவர். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்திய ராணுவம் பாகிஸ்தானுக்குள் புகுந்து பயங்கரவாதிகளின் முகாம்களை துல்லியமாக கண்டுபிடித்து தாக்குதல் நடத்தியது. அதற்கு காரணமாக இருந்தவர்களில் பராக் ஜெயின் முக்கியமானவர். அவர் தலைமையில் உளவு தகவல்கள் சேகரிக்கப்பட்டன. ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கு உத்திகள் வகுப்பதில் அவர் சிறப்பான பணிகளை செய்திருக்கிறார். கனடாவில் காலிஸ்தான் ஆதரவு வலைப்பின்னலை அம்பலப்படுத்தி அந்த இயக்கம் வலுவிழக்க செய்ததிலும் பராக் ஜெயின் முக்கிய பங்கு வகித்தார். மனித உளவு மற்றும் தொழில்நுட்ப உளவு பணிகளை மிக திறமையாக ஒருங்கிணைப்பதில் பராக் ஜெயின் சிறப்பாக பணியாற்றக்கூடியவர். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் அவரது உதவியால் ட்ரோன்கள் தாக்குதலை இந்திய ராணுவம் வெற்றிகரமாக செய்து முடித்தது. உலக அளவில் பாதுகாப்பு சூழல் நிலையில்லாமல் இருக்கும் இந்த தருணத்தில் அவரது நியமனம் இந்தியாவின் தேசிய பாதுகாப்புக்கு முக்கியமானதாக கருதப்படுகிறது.